பிஎம் ஸ்ரீ இதில் நம்ம தமிழ்நாடு கவர்மெண்ட் எம்ஓயு சைன் பண்ணியிருக்கீங்க. தேசிய கல்விக் கொள்கை
எம்ஓயு சைன் பண்ணியிருக்கோம். அதில் நம்ம we have clearly stated ஒரு கமிட்டி நாங்கள் உருவாக்குவோம், எங்களுக்கு என்ன தேவையோ. ஏன்னா இந்த மூன்றாவது தலைமுறை நான்கா மூன்றாவது தவணை நான்காவது தவணை வெறும் ஆயிரத்தி இரநூறு கோடி மட்டும் இல்லை, அடுத்த ஆண்டு அவன் நம்ம கொடுக்க போகிற மூவாயிரத்தி எட்நூறு கோடியையும் அவன் அதில் லிங்க் பண்ணான். ஆக்சுவலி இது தனி அது தனி, ஆனால் வேண்டுமே அதை லிங்க் பண்ணுற மாதிரியான வேலையை செய்கிறான். கண்டிப்பாக அமைச்சர் என்கிறதெல்லாம் தாண்டி ஒரு திமுக காரனாக கண்டிப்பாக நாங்கள் என்இபியை பொறுத்த வரைக்கும் நாங்கள் எதிர்க்கக்கூடியவர்கள் தான். இது மாண்புமிகு தமிழ்நாட்டு முதலமைச்சர்கள் என்ன மாதிரியான ஆலோசனை சொல்லுகிறார்களோ, நம்முடைய மாநிலத்திற்கு என்ன தேவையோ, அதனால தான் எஸ்சிபியை நாங்கள் உருவாக்கி கொண்டு இருக்கின்றோம். மத்திய அமைச்சர் நான் பார்க்கும்போதே சொன்னேன், நான் ஏங்க நீங்கள் எங்களை எதிர்த்துக்கிட்டே இருக்கீங்க? நான் சொன்னேன், நாங்கள் ஆரம்பத்திலே நாங்கள் சொல்கிறது அதான், நாங்கள் கன்கரண்ட் லிஸ்ட் ஒத்திசைவு பட்டியலேருந்து அது முதல்ல மாநில பட்டியலுக்கு வரணுங்கிறது மட்டும்தான் எங்களுடைய எண்ணம். அதை நோக்கி தான் எங்களுடைய பயணம் இருந்து கொண்டிருக்கும். இது மாணவ செல்வங்களுக்கானது, இதில் அரசியல் செய்யக்கூடாது என்று அவர் நான் மத்திய அமைச்சர் வீட்டில் போய் பார்க்கும்போதே சொன்னேன் நான். சரி டைம் எடுத்துக்கோங்க, பார்த்துக்கலாம், அப்போ நீங்கள் என்ன கருத்து சொல்றீங்களோ சொல்லுங்கள் அப்படின்னு தான் அவர் சொன்னார். பட் இருந்தாலும் எங்களுடைய நிலைப்பாட்டிலிருந்து இதில் யாரும் மாற்று கருத்து நீங்கள் கொண்டு செல்ல வேண்டும் என்கிற அவசியமே இல்லை. புதிய கல்விக் கொள்கை என்று வரும்போது அது கண்டிப்பாக தமிழ்நாடு அரசு என்றைக்கும் அதை ஏற்றுக்கொள்ளாது என்பதை நான் திட்டவட்டமாக நான் தெரிவித்துக் கொள்கிறேன். Thank you.
இங்கிலீஷில் மட்டும் சார்.